இந்த கருங்காலி மாலை நம்ம உடம்புல அணியிறப்ப நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சக்தி வெளிப்படுது. ரெண்டாவது வந்து பூமியில் பிறந்த மனிதர்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. தாயின் கருவறையில் இருந்து நம்ம அந்த பூமிக்கு போகிற கல்லறை வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபடணும்னா, விடுபட்டு நம்ம வேண்டிய பொருளை அடையணும்னா நமக்கு ஒரு சக்தி தேவை. இந்த கருங்காலி மாலையாகப்பட்டது மலைகளிலையும் அடர்ந்த வனங்களிலும் விளையக்கூடிய கருங்காலி மாலை. இந்த மாலையை வந்து பூஜை பண்ணி புனஸ்காரம் செஞ்சு நதிகளில், புண்ணிய நதிகளில் நனைச்சு இதை கொண்டு நீங்கள் அணியிறப்ப உங்கள் உடம்புல இருக்கிற பாப்புலேஷன் கூடுது. பாப்புலேஷன் கூடுறப்ப உங்களுக்கு வேண்டியது கிடைக்குது. ரெண்டாவது வந்து நம்மளோட எதிரி தொல்லை, பக்கத்து வீட்டு தொல்லை, நம்ம கடன் பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடணும்னா நமக்கு ஒரு சக்தி தேவை. இன்னைக்கு ஏன் நெத்தியில வந்து ஒரு குங்குமம் ஒரு திருநீர் வச்சுட்டு போறோம்னா, நம்மளோட எதிரி நம்மளை பார்க்குறப்ப அவனுடைய சக்தி நம்மளை பவரை தாக்காம இருக்கிறதுக்காக வேண்டிதான் அந்த புருவ மத்தியில வைக்கிற திருநீரோ அல்லது குங்குமமோ. அதே போன்று நம்ம உடம்புல வியாதிகள், நம்ம உடம்புக்கிற ஏவல் பில்லி சூனிய இவங்களை ஏவி விடுறதெல்லாம் நமக்கு தடுக்கணும்னா இந்த கருங்காலி மாலையை வந்து சித்தர்கள் அந்த காலத்துல உருவாக்கின சித்தர்கள் உருவாக்கின அந்த கருங்காலி மாலையை நம்ம உடம்புல போட்டிருக்கிறப்ப நீ நினைப்பதும் இந்த உள்ளத்துக்கு அமைதியும் எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஈசனுடைய அருளை பெற்றிட ஒரு எளிய வழிதான் இந்த கருங்காலி மாலையாகப்பட்டது. பல பிறவிகள் செய்த பாவங்களையும் போக்கக்கூடிய இந்த பிறவி நமக்கு வந்து உங்கள்கிட்ட கிடைக்குதுன்னா இந்த பிறவியில் நமக்கு ஒரு பாக்கியம். இந்த கருங்காலி மாலை அணிஞ்சிருக்கிறப்ப நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அங்க உங்க எதிரி வந்து பார்க்கறான். பார்க்கிறப்ப அந்த கரு ஆகப்பட்டது அவனுடைய எண்ணமாகப்பட்டது அப்படி அவனுக்கு திரும்ப அடிக்குமே தவிர உங்களுக்கு அந்த எண்ணங்கள் பாதிக்காது. அதனால இந்த கருங்காலி மாலை வந்து எளிதில் கிடைக்காது, எல்லாருக்கும் ஒரு கிடைக்காது. இந்த கருங்காலி மாலை வந்து யாரு கிடைச்சி யாரு போட்டு யார் இதை அழகு பார்த்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு இருக்குதோ அது அவங்களுக்கு தான் இந்த கருங்காலி மாலை கிடைக்கும்.
ಕೈಯಲ್ಲಿರೋದನ್ನೆಲ್ಲ ಸೇರ್ಸಿ ಸಾಲ ತಗೊಂಡು ನಾನೊಂದು ವ್ಯಾಪಾರ ಶುರು ಮಾಡಿದೀನಿ. ಆದ್ರೆ ಈಗ ಅದ್ರ ಕಂತನ್ನೂ ಕಟ್ಟಕ್ಕಾಗ್ತಿಲ್ಲ, ಸರಿಯಾಗಿ ವ್ಯಾಪಾರನೂ ನಡ್ಸಕ್ಕಾಗ್ತಿಲ್ಲ. ಈ ರೀತಿ ಅಳ್ತಾ ಕೊರಗ್ತಾ ಇರೋ ಸಂಖ್ಯೆ ಹೆಚ್ಚಾಗ್ತಾ ಹೋಗ್ತಿದೆ. ಇದಕ್ಕೆಲ್ಲ ಏನ್ ಕಾರಣ? ನಾವು ಈ ಭೂಮಿನಲ್ಲಿ ಎಲ್ರ ಹಾಗೆ ತಾನೇ ಹುಟ್ಟಿ ಬಾಳ್ತಾ ಇರೋದು. ಹಾಗಿದ್ರೂ ಕೂಡ ಆ ದೇವ್ರ ಕಣ್ಣಿಗೆ ನಾವು ಕಾಣಿಸ್ತಾ ಇಲ್ವಾ ಅನ್ನೋ ನಿಮ್ಮೆಲ್ಲರ ಚಿಂತೆ ನಮಗ್ ಗೊತ್ತಾಗತ್ತೆ. ಆ ದೇವರ ಅನುಗ್ರಹವನ್ನ, ಕೃಪೆಯನ್ನ ನೇರವಾಗಿ ನಮ್ಗೆ ಸಿಗೋ ಹಾಗ್ ಮಾಡೋ ಯಾವ್ದಾದ್ರೂ ಒಂದು ದಾರಿ ಇದ್ಯಾ ಅಂತ ನಾವೆಲ್ರೂ ದಿನಾ ತವಕ ಪಡ್ತಾನೆ ಇರ್ತೀವಿ. ಹೀಗೆ ನಮ್ಮ ಸಮಸ್ಯೆ ಯಾವ್ದೇ ಆಗಿದ್ರೂ ಅದಕ್ಕೆ ದೈವಶಕ್ತಿ ತಕ್ಷಣನೇ ಪರಿಹಾರ ಕೊಡೋ ಅಂತ ಒಂದು ಅದ್ಭುತವಾದ ವಿಷಯದ ಬಗ್ಗೆ ನಾನಿವತ್ತು ಹೇಳ್ತೀನಿ. ಇವತ್ತು ಈ ಸಿದ್ಧರುಗಳು ಜೀವಿಸಿದ ಈ ಪುಣ್ಯ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಸಿಗುವ ವೃಕ್ಷವೇ ಕರುಂಗಾಳಿ ಮಾಲೆ ಕವಚ.